அதுவும் ட்ரம்ப்பை பொறுத்தளவில் நாங்கள் மீடியேட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி அதுக்கு அவர் கிரெடிட் எடுத்துக்கிறார். அவர் சொல்கிற இன்னொரு விஷயம் என்னன்னா, வர்த்தக ரீதியாக நாங்கள் அழுத்தம் போடுவோம் அப்படின்ற அந்த ப்ரெஷரை ரெண்டு பேர் மேலேயும் போட்டோம். ஸோ அப்படி பண்ணி தான் நாங்கள் இந்த விஷயத்தை செஞ்சோம் அப்படின்ற பாயிண்ட்டையும் அவர் சொல்கிறார். இந்தியா தரப்பில் அதை கம்ப்ளீட்டாக மறுத்திருக்காங்க. இதில் சிக்கல் என்னன்னு பார்த்தோம்னா, அமெரிக்கன் சைடில் அவங்க முன்வைக்கக்கூடிய வாதத்தில் நமக்கு எங்கே பிரச்சனை வருதுன்னு பார்த்தோம்னா, அவங்க இந்தியா பாகிஸ்தான்ற ரெண்டு நாடுகளையும் ஒரே தட்டில் வைக்கிறாங்க. ஒரு தாக்குதல் ஒரு தரப்பு நடத்துவாங்க, அதை விட பவர்ஃபுல்லான தாக்குதல் இன்னொரு தரப்பு வந்து நடத்துவாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுவாங்க, அது அதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இன்னும் பவர்ஃபுல்லான தாக்குதல் நடத்துவாங்க. ஸோ அந்த எஸ்கலேட்டரி லேடர் பார்த்தோம்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இந்த எஸ்கலேட்டரி லேடர் இன்க்ரீஸ் ஆகும்போது மேலே கடைசியில் நியூக்ளியர் வெப்பன் தான் டாப். ரெண்டு நியூக்ளியர் பவர் சண்டை போடும்போது அவங்களுக்கு தெரியும், ரொம்ப ரொம்ப வேகமாக நம்ம எஸ்கலேட் பண்ணோம்னா கடைசியில் ஏதாவது ஒரு பார்ட்டி ஓரமாக கார்னர் பண்ணப்படுவாங்க. கார்னர் பண்ணப்பட்டு அவனுக்கு வேறு வழியில் என்ன பண்ணுவான், நியூக்ளியர் பாம்பை அவன் கையில் எடுத்துருவான். ஸோ அதனால யூஸ்வலாக ரெண்டு நியூக்ளியர் பவர்ஸ் வந்து மோதும் போது ஒருத்தனை எக்ஸ்ட்ரீமாக புஷ் பண்ண மாட்டாங்க. பாகிஸ்தான் வந்து ஒரு டிஸ்ட்ராக்ஷன், நம்ம முக்கியமான நிறைய விஷயங்களை பண்ண வேண்டிய காலகட்டத்தில் நம்மளை அவங்க வேற ஒரு திசையில நம்மளை போக வைக்கிறாங்க. வேற வழி இல்லாமல் நம்மளும் அவங்களை டீல் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறோம். நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா அந்த சீஸ்ஃபயரை ட்ரம்ப் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஐஎம்எஃப் வந்து அவங்களுக்கு லோனை சாங்ஷன் பண்ணுறாங்க. ஸோ அமெரிக்கா நினச்சிருந்தாங்கன்னா அந்த லோனை வந்து பிளாக் பண்ணியிருக்கலாம், பாகிஸ்தானுக்கு போகாமல் அதை பிளாக் பண்ணியிருக்கலாம்.
ம்.
ஏன்னா ஐஎம்எஃப்ல அமெரிக்காவுக்கு அதிகப்படியான ஓட்ஸ் உண்டு. ஏற்கனவே சிக்ஸ்டீன் பர்சன்ட் ஓட்ஸ் வந்து அமெரிக்காவுக்கு இருக்குது. ஐஎம்எஃப்ல உள்ளதே அதிகமாக பணம் கான்ட்ரிபியூட் பண்ணுறதும் அமெரிக்கா தான். அப்படி இருக்கும்போது அமெரிக்கா நினச்சாங்கன்னா பாகிஸ்தானுக்கு பணத்தை கொடுக்காம ஸ்டாப் பண்ணியிருக்கலாம்.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் கேப்ரியல் தேவதாஸ் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். ஆப்ரேஷன் சிந்து என்ற பேரில் வந்து நம்ம இந்திய அரசு பாகிஸ்தான் மேலே பல தாக்குதல்கள்லாம் நடத்தினாங்க. ஆனால் அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக ட்ரம்ப் அவர்கள் நேற்று மோடி வந்து எட்டு மணிக்கு இதை பற்றி பேசுகிறதா மக்களுக்கு விளக்கம் கொடுக்கறதா இருந்தார். ஏழு மணிக்கே ட்ரம்ப் அவர்கள் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காரு, இந்த போரை நிறுத்தினதுக்கு காரணம் நான் தான், நீங்கள் வந்து இந்த போரை நிறுத்தலைன்னா உங்கள் மேலே வர்த்தக தடை கொடுப்பேன் அப்படின்னு சொன்னேன், அதுக்காக ஏற்றுட்டு ரெண்டு நாடுகளும் போரை நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க இந்த கருத்தை?
அதான் இப்போ சீஸ்ஃபயர் வந்து ஒரு சர்ப்ரைஸாக தான் இருந்தது. எல்லாருக்கும் எதிர்பார்ப்பு இருந்தது, ஏதோ ஒரு பாயிண்டில் ஒரு சீஸ்ஃபயரை நம்ம எட்டிடுவோம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. பட் இவ்வளோ வேகமாக நடக்கும் அப்படின்ற விஷயத்தை எதிர்பார்க்கல.
ம்.
ஏன்னா ஒரு பாயிண்டில் வேகமாக டென்ஷன்ஸ் வந்து எஸ்கலேட் ஆகும் அப்படின்ற சூழல் தான் இருந்தது. அப்புறம் பார்த்தா இப்போ ஒரு சீஸ்ஃபயரை அச்சீவ் பண்ணிட்டாங்க. அதுவும் ட்ரம்ப்பை பொறுத்தளவில் நாங்கள் மீடியேட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி அதுக்கு அவர் கிரெடிட் எடுத்துக்கிறார். அவர் சொல்கிற இன்னொரு விஷயம் என்னென்னா, வர்த்தக ரீதியாக நாங்கள் அழுத்தம் போடுவோம் அப்படின்ற அந்த ப்ரெஷரை ரெண்டு பேர் மேலேயும் போட்டோம்.
ம்.
ஸோ அப்படி பண்ணி தான் நாங்கள் இந்த விஷயத்தை செஞ்சோம் அப்படின்ற பாயிண்ட்டையும் அவர் சொல்கிறார். இந்தியா தரப்பில் அதை கம்ப்ளீட்டாக மறுத்திருக்காங்க. இந்தியா தரப்பில் சொல்கிற விஷயம் என்னென்னா, ஜேடி வேன்ஸ் வந்து மோடி அவர்களை சந்திச்சார். அதே மாதிரி மார்க்கோ ரூபியோவும் இங்கே இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் அவர்களையும் அஜித் தோவல் அவர்களையும் சந்திச்சாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இந்த சந்திப்புகளின் போதும் ட்ரேட் பற்றிலாம் எதுவுமே பேசலை, மற்ற விஷயங்கள் தான் நாங்கள் பேசணும் அப்படின்ற விஷயத்த இந்தியா தரப்பில் கிளியராக சொல்லிட்டாங்க. ஸோ அமெரிக்கா அழுத்தம் போட்டுலாம் சீஸ் ஃபயருக்கு நாங்கள் ஒத்துக்கலன்ற விஷயத்த கிளியராக சொல்கிறாங்க. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, பாகிஸ்தான் சைட்லேருந்து தான் ஃபஸ்ட்டு அவங்க முன் வராங்க, இந்த மாதிரி ஒரு சீஸ் ஃபயருக்கு ப்ரொப்போசல் அங்கே வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்தியா சைடில் அதை ஏற்றுக்கிறாங்க. ஸோ அவங்க தான் ஃபஸ்ட்டு இறங்கி வராங்க. இதில் சிக்கல் என்னன்னு பார்த்தோன்னா, அமெரிக்கன் சைடில் அவங்க முன்வைக்கக்கூடிய வாதத்தில் நமக்கு எங்கே பிரச்சனை வருதுன்னு பார்த்தோம்னா, அவங்க இந்தியா பாகிஸ்தான்ற ரெண்டு நாடுகளையும் ஒரே தட்டில் வைக்கிறாங்க. ஸோ இந்தியா பாகிஸ்தான் ரெண்டு பேரும் அமைதியாக இருக்கணும், ரெண்டு பேரும் பீஸ்ஃபுல்லாக பிரச்சனைகளெல்லாம் கையாளணும், எல்லாம் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் நம்மளை ரெண்டு பேரையும் ஒரே தட்டில் அவங்க வைக்கிறாங்க.
ம்.
ஆக்சுவலாக இந்தியா இதில் அக்ரஸர் கிடையாது, சண்டையை ஆரம்பிக்கிறது அவங்க தான். அங்கே டெரர் குரூப்ஸை சப்போர்ட் பண்ணுறது பாகிஸ்தான். இந்த விஷயங்கள்லாம் பண்ணும்போது பெஹல்காமில் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படுது. அதுக்கு ரிட்டாலியேஷனாக இந்தியா இந்த விஷயம் பண்ணுறாங்க. ஸோ அதனால் அங்கே தான் சிக்கல் வருது. அமெரிக்கன் இன்வால்மெண்ட் உள்ளே வரும்போது அவங்க இந்தியாவையும் பாகிஸ்தானையும் சேர்த்து ஒரே இடத்துல வைக்கிறாங்க. ஸோ அந்த இடம் வந்து ஒரு சிக்கலான ஒரு சூழலை இந்தியாவுக்கு ஏற்படுத்துது. மற்றபடி இப்போ ஒரு நாடு, அமெரிக்கா மாதிரியான ஒரு பெரிய நாடு உள்ளே புகுந்து மீடியேட் பண்ணுறதுலாம் எந்த சிக்கலும் கிடையாது.
ம்.
இன்ஃபேக்ட் அவங்க பண்ணாமல் இருந்தால் தான் அது ஆச்சரியம்.
ம்.
பொதுவாக உலகத்தில் எங்கே பெரிய பிரச்சனைகள் நடந்தாலும் ஏதோ வகையில் அமெரிக்கா இன்வால்வ் ஆவாங்க, இந்த இடத்துலையும் அவங்க இன்வால்வ் ஆகிறாங்க, அது சிக்கல் இல்லை. பட் இந்த விஷயம் இருக்குது பாருங்க, அவங்க ரெண்டு பேரையும் ஒரே தட்டில் வைக்கிறாங்க பாருங்க, இது நமக்கு கொஞ்சம் நெருடலான விஷயம் தான்.
அணு ஆயுத போரை வந்து நான் வந்து தடுத்து நிறுத்திட்டேன், ஒரு பெரிய அணு ஆயுத போரை தடுத்து நிறுத்திட்டேன்னு சொல்லிட்டு தம் ட்ரம்ப் அவர்கள் சொல்கிறாரு.
அதான் இப்போ ட்ரம்ப்பை பொறுத்தளவில் இந்த கொஞ்சம் ஓவராக பேசக்கூடிய ஒரு இண்டிவிஜுவல் தான்.
ம்.
அவர் பெரிய அணு ஆயுதம் வர மாதிரியான சூழல்லாம் ஒன்றும் இல்லை. அதனால அவர் அணு ஆயுதத்தெல்லாம் தடுத்துட்டாருலாம், அணு ஆயுத போரெலாம் தடுத்துட்டாருன்னு சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் ஓவர் எக்ஸாஜரேஷன் தான்.
ம். ம்.
யூஸ்வலாக எப்போவுமே ரெண்டு நாடுகள்கிட்ட நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருக்கும்போது அந்த ரெண்டு நாடுகளுமே ரெஸ்பான்சிபிளாக தான் இருப்பாங்க, ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே போக மாட்டாங்க.
ம்.
இப்போ எஸ்கலேட்டரி லேடர்ம்பாங்க, சண்டை நடக்கும்போது ஒரு தாக்குதல் ஒரு தரப்பு நடத்துவாங்க, அதை விட பவர்ஃபுல்லான தாக்குதல் இன்னொரு தரப்பு வந்து நடத்துவாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுவாங்க, அது அதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இன்னும் பவர்ஃபுல்லான தாக்குதல் நடத்துவாங்க. ஸோ அந்த எஸ்கலேட்டரி லேடர் பார்த்தோன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும்.
ம்.
இப்போ இந்த லாஸ்ட் ஒரு டூ இயர்ஸில் நீங்கள் ரஷ்யா யுக்ரைன் போர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு மைல்டாக ஆரம்பித்தாங்க, அப்புறம் போக போக பார்த்தீங்கன்னா இன்டென்சிட்டி அதிகமாகிக்கிட்டே இருக்குது. யூரோப்பியன்ஸ் வந்து நிறைய ஆயுதங்கள் சப்ளை பண்ண ஆரம்பிக்கிறாங்க, நிறைய ஆயுதங்களை யூஸ் பண்ணுறதுக்கு பெர்மிஷன் கொடுக்குறாங்க, ரஷ்யாவுக்குள்ள அட்டாக் பண்ணுறதுக்கு பெர்மிஷன் கொடுக்குறாங்க. ஸோ டென்ஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. இந்த எஸ்கலேட்டரி லேடர் இன்க்ரீஸ் ஆகும்போது மேலே கடைசியில் நியூக்ளியர் வெப்பன் தான் டாப். அந்த எஸ்கலேட்டரி லேடரில் மேலே உச்சகட்ட எஸ்கலேஷன்னா நியூக்ளியர் வார்ஃபேர் தான் உச்சகட்ட எஸ்கலேஷன்.
ம். ம்.
அது இது வரைக்கும் நடந்ததில்லை. எப்போ அங்கே ஜப்பானில் நடந்ததுக்கப்புறம் வேர்ல்டு வார் டூ அப்போ நடந்தது நடந்தது தான் லாஸ்ட். அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் நடக்கலை.
ம்.
அது காரணம் என்னென்னா, ரெண்டு நியூக்ளியர் பவர் சண்டை போடும்போது அவங்களுக்கு தெரியும், ரொம்ப ரொம்ப வேகமாக நம்ம எஸ்கலேட் பண்ணோம்னா கடைசியில் ஏதாவது ஒரு பார்ட்டி ஓரமாக கார்னர் பண்ணப்படுவாங்க. கார்னர் பண்ணப்பட்டு அவனுக்கு வேறு வழியில்லை, என்ன பண்ணுவான், நியூக்ளியர் பாம்பை அவன் கையில் எடுத்துருவான். ஸோ அதனால் யூஸ்வலாக ரெண்டு நியூக்ளியர் பவர்ஸ் வந்து மோதும் போது ஒருத்தனை எக்ஸ்ட்ரீமாக புஷ் பண்ண மாட்டாங்க. அதனால எப் எப்படியும் ரெண்டு நாடுகளும் ஒரு பாயிண்ட்ல அவங்க சீஸ் ஃபயருக்கு வருவாங்க. ஸோ அதனால இது ட்ரம்ப் உள்ள வந்து மீடியேட் பண்ணலான்னா உடனே எல்லாம் அணுகுண்டை தூக்கி போட்டு ஏதாவது ஆயிருக்கும்லாம் சொல்ல முடியாது. ஈவன் ரஷ்யாவில் கூட அப்படி தானே. ரஷ்யா கிட்ட நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது யூரோப்பும் அமெரிக்காவும் ரஷ்யாவை ரொம்ப பக்குவமாக கையாண்டாங்க. அவங்க பெரிய அழுத்தம் ரஷ்யா மேலே போடல. இப்போ ரஷ்யா கிட்ட நியூக்ளியர் பாம்ஸ் இல்லைன்னா ரஷ்யா வேற மாதிரி ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. ஃபுல் ஃப்ளெட்ஜில் ஆர்மியை உள்ளே அனுப்பி கூட குயிக்காக அந்த போகிற முடிவு கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் இப்போ ரஷ்யா கிட்ட நியூக்ளியர் பாம்ஸ் இருக்கிறனால ரஷ்யா நிறையா ரெட் லைன்ஸை வந்து போடுறாங்க. அந்த ரெட் லைன்ஸ்னு அவங்க சொல்கிறாங்க, இந்த ரெட் லைன் நீங்கள் தாண்டக்கூடாது அப்படின்னு. ஸோ அதை கொஞ்சம் மதிக்கிறாங்க வெஸ்டர்ன் பவர்ஸ். அதனால நியூக்ளியர் பவர்ஸ் இருக்கும்போது அந்த நாடுகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் டீல் பண்ணுவாங்க. இது இது ட்ரம்ப் வந்து அவரு அந்த கிரெடிட்டை கிளைம் பண்ணிக்கிறது நியாயம் இல்லை.
ம். ஒட்டுமொத்தமாக இந்த ஆப்ரேஷன் சிந்தூரை வந்து ஊடகங்கள் பல விதமாக பேசினாங்க. ஊடகங்கள் எப்படி அதை எடுத்துகிட்டு போச்சு அப்படின்றதும் நமக்கு கேள்விக்குறியாக இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
என்னை பொறுத்தளவில் ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து ஒரு பெரிய ஒரு மைல்ஸ்டோன் தான் இந்தியன் பாயிண்ட் ஆஃப் வியூவில். ஏன்னா இப்போ பாகிஸ்தானுக்கு உள்ளே இருக்கக்கூடிய நிறைய முக்கியமான பகுதியில் தீவிரவாத டார்கெட்ஸை நம்ம அட்டாக் பண்ணியிருக்கோம் பாகிஸ்தானுக்கு உள்ள.
ம்.
அதுவும் நம்ம வந்து பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரில் இருக்கக்கூடிய பகுதிகளை மட்டும் அட்டாக் பண்ணல, அதை தாண்டி பஞ்சாப் அப்புறம் முக்கியமான சிட்டிஸ் எல்லாம் அட்டாக் பண்ணியிருக்கோம்.
ம்.
இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ட்ரெண்ட். யூஸ்வலாக நம்ம என்ன பண்ணுவோம்னா பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் பகுதியை தான் டார்கெட் பண்ணுவோம். பட் இப்போ அதெல்லாம் தாண்டி நம்ம முக்கியமான சிட்டிஸ்லாம் நம்ம டார்கெட் பண்ணியிருக்கோம்.
ம்.
அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாத பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம அட்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ அது பெரிய ஒரு டெவலப்மெண்ட்டாக பார்க்குறேன். இதை நான் இன்னொரு ஆங்கிளில் கூட மேபி நம்ம பார்க்கலாம். இப்போ தீவிரவாதிகளோட டார்கெட் என்ன? காஷ்மீர் அட்டாக் பண்ணுறதுக்கான காரணம் என்ன? காஷ்மீரில் அவங்க பெஹல்காம் அட்டாக் பண்ணுறாங்க, டூரிஸ்ட் ஸ்பாட் அட்டாக் பண்ணுறாங்க. ஸோ இந்தியாவோட அந்த ட்ரேட் அங்கே அங்கே இருக்கக்கூடிய அந்த வர்த்தகத்தை வந்து மோசம் பண்ணிடணும். ஸோ அங்கே டூரிசம் வழியாக தான் மக்களுக்கு பெரிய வருமானம் வருது. ஸோ அதை டேமேஜ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் ஸ்பெசிஃபிக்காக அதை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க.
ம்.
ஸோ இப்போ நம்மளும் பார்த்தோம்னா சிட்டிஸ் எல்லாம் டார்கெட் பண்ணும்போது, சிட்டிஸில் இருக்கக்கூடிய இந்த டெரர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் நம்ம டார்கெட் பண்ணும்போது நேச்சுரலாக அவங்களுக்கும் அதே பாதிப்பு ஏற்படும். வர்த்தகம் இந்த விஷயங்கள்லாமும் சேர்ந்து தான் பாதிக்கப்படும். நீங்கள் டெரர் பாயிண்ட்ஸ் அட்டாக் பண்ணாலுமே நேச்சுரலாக சிட்டின்னு வரும்போது அவங்களோட ட்ரேட்லாம் அஃபெக்ட் ஆகும் இல்லையா? ஸோ இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால பெரிய லெவலில் நம்ம ஸ்ட்ராங்கான பதிலடி டெஃபினட்டாக கொடுத்துருக்கோம். இதில் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. இது நடந்ததா அது நடந்ததா, அதில் நமக்கு தெளிவு இல்லை. நிறைய ரூமர்ஸும் ஸ்ப்ரெட் ஆகுது, மிஸ்இன்ஃபர்மேஷன் ஸ்ப்ரெட் ஆகுது. ஏன்னா இன்னும் கவர்மெண்ட் சைட்லேருந்து ஃபுல்லாக எல்லா விஷயத்தையும் அவங்க டிஸ்க்ளோஸ் பண்ணல.
ம்.
ஸோ அது நடக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் ஆப்ரேஷன் சிந்தூரை பொறுத்தளவில் பெரிய ஒரு விஷயம்தான். நெக்ஸ்ட் லெவலுக்கு இதை கொண்டு போயிருக்காங்க.
இல்லை, பாதிப்புன்றப்போ இந்தியா பக்கம்னு நிறைய பாதிப்புகள் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை அந்த ஊடகங்கள் மூலயமா மறைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அது கவர்மெண்ட் சைட்லேருந்து அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் வந்தால் தான் நமக்கு தெரியும். ஸோ எக்ஸாக்டாக என்ன பாதிப்பு, இப்போ ரஃபால் ஃபைட்டர் ஜெட் ஒன்று இழந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம்.
பாகிஸ்தான் அஞ்சு வீழ்த்தப்பட்டதுன்றாங்க, மூணு அஞ்சு ஒன்று பாகிஸ்தான் சொல்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் அதெல்லாம் வெரிஃபைடான இன்ஃபர்மேஷன் கிடையாது.
ம்.
இந்தியன் கவர்மெண்ட் சைட்லேருந்து இன்னும் எங்களுக்கு இவ்வளோ இழப்பு ஏற்பட்டிருக்குன்னு எந்த விஷயத்தையும் சொல்லலை.
ம்.
நமக்கு ஹியூமன் கேஷுவாலிட்டிஸ் ஏற்பட்டிருக்கு, மூணு பேர் இது வரைக்கும் உயிரிழந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
புரியுது. ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது அது அஃப்கோர்ஸ் ஒரு மோதல்னு வரும்போது அது நடக்கும்.
ம்.
வருத்த வருத்தத்துக்குரிய ஒரு செயல் தான். பட் இருந்தாலும் எண்ட் ஆஃப் the டே அது நடக்கும். பட் எக்ஸாக்டாக என்ன இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்ற விஷயம் நமக்கு பெருசாக இன்னும் அஃபிஷியலாக தெரில.
புரியுது. வேக வேகமாக போயிட்டு இருந்ததை போல் சொல் திடீர்னு வந்து தடைக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதான் நான் பார்க்குறது எப்படின்னா, ரெண்டு பேருக்கும் அந்த தேவை இருக்குது.
ம்.
பாகிஸ்தானுக்கும் அந்த தேவை இருக்குது, இந்தியாவுக்கும் தேவை இருக்குது. நீங்கள் எஸ்கலேட் பண்ணிக்கிட்டே போக முடியாது. ஏன்னா ரெண்டு நியூக்ளியர் பவர்ஸ்னு இருக்கும்போது நீ எஸ்கலேட் பண்ணிகிட்டே இருக்க முடியாது. ஸோ ஏதோ ஒரு பாயிண்டில் எஸ்கலேஷனை ஸ்டாப் பண்ணும், சீஸ் ஃபயரை எட்டி தான் தீர வேண்டும். அதுவும் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பாகிஸ்தான் மாதிரியான ஒரு நாடு கூட சண்டை போட்டுட்டு இருக்கலாம். அவங்க விருப்பப்படி நிறையா பிடிச்ச மாதிரி சண்டை போட்டு ஒரு பதட்டமான சூழல்லே இருக்கலாம்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு இழக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. அது ஒரு திவாலாகி போன நாடு, அங்கே பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டியும் இல்லை, ஆர்மி கண்ட்ரோலில் தான் எல்லா பவரும் இருக்குது இப்போ. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான மோதல்கள்லாம் அங்கே இருக்கக்கூடிய ஆர்மிக்கு நல்லது தான்.
ம்.
ஏன்னா மோதல்கள் இருக்கும்போது ஆர்மியோட தேவை ஏற்படும், மக்கள் ஆர்மியை சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில் அவங்களுக்கு நல்லது தான். பட் இந்தியா மாதிரியான ஒரு நாட்டுக்கு நிறையா மோதல்கள் நல்லதில்லை.
போர் சூழல். ம்.
நம்ம அந்த லாஸ்ட் ஒரு தேர்ட்டி இயர்ஸில் பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்கோம், பொருளாதார ரீதியாக அடுத்த கட்டத்துக்கு நம்ம போயிருக்கோம், சைனாவோட இன்றைக்கி போட்டி போட்டுட்டு இருக்கோம், யூஎஸ்க்கும் சைனாவுக்கும் இடையே டேரிஃப் வார் நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் ஃபியூச்சரில் சைனாவில் இருக்கக்கூடிய நிறைய பெரிய நிறுவனங்கள்லாம் இங்கே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம அந்த நிறுவனங்களை உள்ளே இங்கே கொண்டு வர்றதுக்கு தேவையான கட்டமைப்பெல்லாம் நம்ம உருவாக்கணும். பட் அதெல்லாம் நம்ம பண்ண வேண்டிய தேவை இருக்கும்போது இப்போ பாகிஸ்தான் மாதிரியான ஒரு டிஸ்ட்ராக்ஷன் இது. பாகிஸ்தான் வந்து ஒரு டிஸ்ட்ராக்ஷன். நம்ம முக்கியமான நிறைய விஷயங்களை பண்ண வேண்டிய காலகட்டத்தில் நம்மளை அவங்க வேற ஒரு திசையில் நம்மளை போக வைக்கிறாங்க. வேற வழி இல்லாமல் நம்மளும் அவங்கள டீல் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறோம்.
ம். புரியுது.
ஸோ அதனால் இந்தியாவுக்கு இது நல்லது தான். ஒரு சீஸ் ஃபயரை நம்ம அது சீஸ் ஃபயருன்றது இந்தியாவுக்கு நல்லது தான்.
புரியுது.
அவங்களோட போய் சண்டை போட்டே இருக்கிறனால நமக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அவன் திவாலாகி போன நாடு, அது இப்போ ஏற்கனவே கீழே தான் இருக்காங்க.
ம்.
இதுக்கு மேலே அவங்களை என்ன பண்ண முடியும் நீங்கள்?
புரியுது.
ஸோ அதனால் இந்தியன் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நமக்கு சீஸ் ஃபயர் தேவை தான். தேவைன்னா நம்ம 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 க்ரோத்தை ஃபோக்கஸ் பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்காம இருந்தாலும். ஸோ நம்ம நமக்கு அது நல்லது தான். பாகிஸ்தான் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து எப்படி பார்க்குறோம்னா, மேபி அமெரிக்கன்ஸ் பாகிஸ்தான் மேலே ப்ரெஷர் போட்டுக்கலாம்.
ம்.
நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா கரெக்டாக அந்த சீஸ் ஃபயரை ட்ரம்ப் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஐஎம்எஃப் வந்து அவங்களுக்கு லோனை சாங்ஷன் பண்ணுறாங்க. ஸோ அமெரிக்கா நினச்சிருந்தாங்கன்னா அந்த லோனை வந்து பிளாக் பண்ணியிருக்கலாம், பாகிஸ்தானுக்கு போகாமல் அதை பிளாக் பண்ணியிருக்கலாம்.
ம்.
ஏன்னா ஐஎம்எஃப்ல அமெரிக்காவுக்கு அதிகப்படியான ஓட்ஸ் உண்டு. ஏறக்குறைய சிக்ஸ்டீன் பர்சன்ட் ஓட்ஸ் வந்து அமெரிக்காவுக்கு இருக்குது. ஐஎம்எஃப்ல உள்ளதே அதிகமாக பணம் கான்ட்ரிபியூட் பண்ணுறதும் அமெரிக்கா தான். அப்படி இருக்கும்போது அமெரிக்கா நினச்சானா பாகிஸ்தானுக்கு பணத்தை கொடுக்காம ஸ்டாப் பண்ணியிருக்கலாம். ஸோ நான் என்ன யோசிக்கிறேன்னா, அதை ஒரு லெவரேஜாக யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒழுங்காக சீஸ் ஃபயருக்கு நீங்கள் டேபிளில் போய் உட்காந்தீங்கன்னா காசு கொடுப்போம், உட்காருங்கன்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணி பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது அஃப்கோர்ஸ் வெளில சொல்ல முடியாது, ஏன்னா கரெக்டாக ஒரே நாள் நடக்குது பாருங்க இது ரெண்டுமே.
ம்.
அது கூட மேபி ஒரு ஒரு லெவரேஜாக அவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
புரியுது. பேச்சுவார்த்தை நடக்கும்போது இந்தியா தரப்புலேருந்து ஏதாவது டிமாண்ட் வைக்கப்பட்டிருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக முக்கியமான டிமாண்ட் என்னென்னா, நீங்கள் இப்போ பிரதமர் நேற்று வந்து ரொம்ப கிளியராக சொல்லிட்டார் இல்லையா, பாகிஸ்தான் தீவிரவாத செயல்களில் ஈடுபடக்கூடாது, அமைப்புகளை ஆதர ஆதரிக்கக்கூடாது, அப்படி ஆதரிச்சா திரும்பவும் கடுமையான எதிர்வினைகளை ஃபேஸ் பண்ண வேண்டி இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லி தான் அவங்க இதை பண்ணியிருப்பாங்க.
ம்.